ஆ சொல்லுங்க.
பன்னிரண்டு ஆண்டு காலம் செயல்படுத்த இயலாமல் இருந்த இந்த மேம்பாலம் உள்ளிட்ட சாலை திருப்புவனம் திருப்பாலைவனம் டு மீஞ்சூர் இந்த பாலை வேலை நடக்காமல் இருந்தது. பல இடர்பாடுகளுக்கிடையில் இன்றைக்கு அத்தனை தடைகளையும் எடுத்து அப்பாற்படுத்தி, குறிப்பாக லேண்ட் எடுக்கிறதுல தான் ரொம்ப லேட் ஆச்சு. அந்த வேலையும் எடுத்து அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய பாது என்னது ஈடு காம்பன்சேஷன்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வேலை நடத்துறதுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. வேலையை இப்போ ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி தான் அது துவக்க நாள். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளியர் லைன்லாம் கிளியர் பண்ணின்னு பில்டிங்லாம் இடிக்கிறதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இன்றைக்கி நம்ம வேலையை துவக்கிறோம் அப்படின்ட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கோம்.
அதானி சொல்லியிருந்தீங்க.
அதானி துறைமுகம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதானி துறைமுகம் நாட்டுக்கு கேடு விளைவிக்கின்ற துறைமுகம். நாட்டிலே இருக்கின்ற மூன்று நான்கு அதானி துறைமுகங்களிலே கஞ்சா, போதைப் பொருள் கடத்தப்படுகின்றன, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நரேந்திர மோடி அவர்கள் அதானி தனக்கு வேண்டியவர் என்பதால் கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றார். ஒன்றுமே தவறு செய்யாத எந்த ஒரு விஷயம், ஜார்க்கண்டுடைய, அதுவும் ஒரு ட்ரைபல் ஸ்டேட், அந்த ஒரு ஜார்க்கண்டுடைய இவருக்கு அவர் தாதை ஊதல் என்பதற்காக, இவருக்கு ஏற்றபடி நடக்கலை என்பதற்காக, இவரை எதிர்க்கின்றார்கள் என்பதற்காக அவரை மிக கேவலமாக அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி ஒரு சிறு மனிதனை அசிங்கப்படுத்துகின்ற இந்த அதானி ஏன் இந்த படுத்துகின்ற இந்த நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இந்த அதானி மீது நடவடிக்கை எடுக்கிறது? எந்த எந்த ஊரில் எத்தனை ஆயிரம் கிலோ போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டன என்ற பட்டியல் இருக்கின்றது. இப்ப அந்த போதைப் பொருள் எங்க போச்சுன்னு தெரியாது. மூணு நாலு போர்ட்ல பிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் இது வந்து போதைப் பொருள் நடத்துகிறாங்க. இன்னும் பகிரமா சொல்லணும்னா இந்த போதைப் பொருள்லாம் தேர்தலில் பயன்படுத்துவதற்காக கள்ளைப்பணமாக நடந்து கொண்டிருக்கின்றதா என்பதும் என்னுடைய கேள்வி. அதற்கு உடனடியாக பிரதமர் அவர்கள் சிபிஐ கிட்ட கொடுத்து அந்த கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி வெரிஃபை பண்ணோம். போதைப் பொருட்களுடைய பணம் யாருக்கு செல்லுகின்றது, யார் பயன்படுத்துகின்றார்கள் என்று.
நன்கொடைகள்.
இந்த அதானி போர்ட் இங்க வர்றது நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. முதல்ல சில டெக்னிக்கல் பாயிண்ட்லாம் அங்க சொல்ல முடியாது பொதுவாரியா, இதை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க. தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை துறைமுகங்களும் எத்தனை மில்லியன் டன் பொருட்களை கையாளுமோ அதை விட இரண்டு மடங்கு அதானி போர்ட் பெரியதாக இருக்கும். என்ன புரியுது இதுல இருந்து? அதானி போர்ட் இங்கே வந்தால் நம்முடைய தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் வைத்துக் கொண்டிருக்கின்ற துறைமுகங்கள் எல்லாம் தென் பகுதியிலே மூடப்படும். அப்படி மூடப்படும் போது என்ன நடக்கும்? இது ஒரு டிராமா. மூடப்படும் மூடுவான், பிசினஸ் இல்லை அப்படின்ட்டு அதானி கிட்ட கொடுத்து அதானி நல்லா பிசினஸ் பண்ணுவார். அதான் நடந்தது. ஸோ இது மாதிரியான தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படித்து விட்ட பிறகு அதன் மீது கருத்தை தெரிவித்த பொழுது முழு பட்ஜெட் அடுத்து வரும், அதையும் நிர்மலா சீதாராமன் தான் படிப்பார்கள் என்று சொல்லி இருக்கின்றார். பார்ப்போம்.
இந்த தேர்தல் நன்கொடை வாங்கினதுல பாஜக தான் இந்த பத்தாண்டுகள் அதிகமாக வாங்கியிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
ஆமா,
அதுவும் அதுலேயும் வந்து ஆர்டிஐ வந்து பதிலளிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு விளக்கம் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த திருத்தலாம்
முதல்ல கையால் ஆகாத ஆளுங்க நீங்க தான். எத்தனை பிரஸ் அதானி எதிர்த்து எழுதுது உங்கள்கிட்ட. நீங்கெல்லாம் சொன்னா துக்கடாங்க. எலி சுவா பெரிய பிரஸ்ஸுங்க. இன்னைக்கு என்டிடிவி, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, மற்ற சிஎன்என் எல்லா அடிமைகள், கொத்தடிமைகளாக இன்றைக்கு இந்த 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 இதுக்கு பேர் ஊடகங்கள் கொத்தடிமைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதானி சொல்வதற்கு முன்பாகவே புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. வரி வரிசையிலே நின்று அதானியை தரிசிப்பதற்காக இந்த ஊடகங்கள் எல்லாம் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஊடகங்களுக்கு வேண்டியதையும் அதானி செய்து கொண்டிருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கின்றேன். எடுத்துங்களேன், ராமர் டெம்பிள் எங்கேயோ கட்டின்னு இருக்காங்க. அதானிக்கு என்ன வேலை? அதானி பண்றதை காட்டுறீங்க, அதானி உட்காரத்தை எழுந்திருக்கிறீங்க, அதானி கும்புறதை காட்டுறீங்க. மற்ற யாரும் அங்க சாமி கும்பிடலையா? அப்படி அதானி பண்ணது சரிதானா? யாருன்னா ஒரு பத்திரிகை எழுதுனாங்களா? எப்படி அதானி பண்ணா? என்ன குவாலிபிகேஷன் அதானிக்கு அந்த கோயிலை திறந்து வைக்கிறதுக்கு? Is disqualified. நான் சொல்லல, மத்துல இருக்கிற பூசாரிகள், மத்துல இருக்கிற இந்து மத தலைவர்கள் சொல்லுகின்றார்கள், அதானி இதை செய்யக்கூடாது, நாங்கள் தான் செய்ய வேண்டும். அதுவும் இவர் தன்னுடைய மனைவியை கைவிட்டு விட்டு வந்த மனிதர், இவரை ராமன் மன்னிக்க மாட்டான், இவர் இதை செய்வது தவறு என்று சொன்னாங்களா? அதனாவது எழுதுனீங்களா நீங்க? கிடையாது. தூங்கிக்கின்னு இருங்க பிரஸ்லாம்.
இல்ல, அதானி கிடையாது, மோடியை பத்தி தான் பேசுனாங்க அவங்க.
சாரி, மோடி என்ன பண்ணீங்க? ஒருத்தர் எழுதலையே மோடியை பத்தி. யார் எழுதுனீங்க? இது மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான், இதெல்லாம் செய்ய முடியாது, எல்லாம் மூடி மறைச்சிக்கிறீங்க. பயம். நாளைக்கு உங்க மேல எப்படி ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டரே பிடிச்சி போடுறான், இம்ம துண்டு மைக்கை வச்சுக்கிட்டு நிக்கிற என்ன என்ன பண்ணுவான் அப்படின்ட்டு பயம், பயந்து போய் கிடக்குறீங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. அதாவது பத்தாண்டுகள்ல அறுபது வருஷ காலத்துல ஆண்ட காலத்துல இது வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி தான் வாங்கியிருக்கிறாங்க கடன். ஆனா இப்போ வந்து பத்தாண்டுகள்ல மோடி வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாரு. இதனால வந்து கடன் சுமை அதிகமா இருக்குது. இதை வந்து பேஸ் பண்ணி பரப்புரை இருக்குமா?
ஒரு இல்ல இல்ல இன்னொரு ஒரு ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் கூட்டிக்கணும்.
ஆ சரி, ஓகே.
இன்னொரு ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸை அன்ஆத்தரைஸ்ட்லி, நான் பேசியிருக்கேன் பாராளுமன்றம், unauthorisedly in a clandestine manner he has taken from Reserve Bank of India. அப்படி அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு இவர் ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னரா அப்பாயின்மெண்ட் பண்ணார். அவன் சொல்லிட்டான், இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வர மாட்டேன், என்ன விட்டுட்டுன்னு ஓட்டான். பஜாஜ் அந்த ஆள் பேரு பஜாஜ். ஓகே, அதுக்கும் அப்புறம் ஒரு ஆளை போட்டாரு. அவரும் வானாசாமி இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், கடப்பாரியை குடிச்சிட்டு கஷாயம் கொடுக்க வைக்க சொல்றேன், இதெல்லாம் என்னால் முடியாதுன்னு அவர் ரெண்டு கவர்னர் போயிட்டாங்க. ரகுராஜ் ரகுராம் அவர் இருந்தப்போ இதே மாதிரி தான் அவர் முடியாதுன்ட்டாரு. அவரை ப்ரீ மெச்சூர் பண்ணி பதவியை விட்டு எடுத்துட்டாங்க. ஆக one point seven six lakhs crores unauthorizedly has drawn plus the amount you said this is an unauthorized drawal of funds. இதுக்கு வந்து பார்லிமெண்ட் பர்மிஷன் கொடுக்கணும். பார்லிமெண்ட் பர்மிஷன் கொடுக்காமையே பண்ணியிருக்கிறான். ஏன் சார் அவ்வளோ போறீங்க? ஒரு பார்லிமெண்ட்ல இருந்து தான் வரேன் நான், இன்னைக்கு காலையில தான் வந்தேன் நான். இந்த பார்லிமெண்ட் பட்ஜெட்டே கிடையாது. ஆறு மாசத்துக்கு இந்த தேர்தல் வர வரைக்கும் மே மாசம் வரைக்கும் எக்ஸ்பெண்டிச்சருக்கு பணம் கொடுக்கணும். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்க? பார்லிமெண்ட் ஒப்புதல் இல்லாமல் ஒரு பைசாவை கூட அரசாங்க பணத்தை செலவு பண்ண யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதுக்காக தான் இந்த பட்ஜெட். இதுக்கு பேரே ஓட் ஆன் அக்கௌண்ட். இதுதான் அக்கௌண்ட்டு. இந்த ஆறு மாசத்துக்கு எனக்கு இத்தனை லட்சம் கோடி வேணும் ஆபீஸை நடத்துறதுக்கு, மற்ற மற்ற வேலைகளை கவனிக்கிறதுன்னு ஒப்புதலுக்கு வந்துருங்க. நாங்களும் ஒப்புதல் கொடுத்துருவோம் பார்லிமெண்ட்ல. அவங்களுக்கு மெஜாரிட்டிக்கு ஒப்புதல் வாங்கிப்பாங்க. அது மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கும்போது அந்த one point seven six lakhs நான் சொல்றேங்களே, அந்த ஃபண்டுக்கு எந்த பார்லிமெண்ட் அப்ரூவல் வாங்கணும் கிடையாது. இஷ்டத்துக்கும் நடத்துறாங்க சார், இஷ்டத்துக்கும் தப்பு பண்றாங்க, இஷ்டத்துக்கும் ஃப்ராட் பண்றாங்க. எல்லாமே இது வந்து ஒரு ஃப்ராடுலண்ட் கவர்மெண்ட்.